தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. தூய ஆவியாரே இறைவா, எழுந்தருளி வாரும். விண்ணகத்திலிருந்து உமது அருள் ஒளியின் கதிர்களை அனுப்பும். ஏழைகளின் தந்தையே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பேரொளியே, எழுந்தருளி வாரும். நிறை ஆறுதலானவரே, ஆன்மாக்களுக்கு இனிய விருந்தாளியே, பேரின்ப இரக்கமுள்ள இளைப்பாற்றியே, நோயில் நலமே, வெயிலில் குளிர்ச்சியே, அழுகையில் ஆறுதலே, எழுந்தருளி வாரும். மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிற பேரொளியே, உம் நம்பிக்கையாளர்களுடைய இதயத்தை நிரப்பும். உமது தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. தூய்மையற்றதை தூய்மையாக்கும், உலர்ந்ததை நனையும், காயங்களை குணமாக்கும், வணங்காததை வணங்கச் செய்யும், குளிரோடு இருப்பதை குளிர்போக்கும், தவறினதை செவ்வனே நடத்தும். உம்மை நம்பிய எமக்கு உம் திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணிய பேறுகளையும் நல்ல இறப்பையும் முடிவில்லா பேரின்பத்தையும் எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். இரவை நிறைத்த இருள் மறைந்ததுவே, கரையில் விடிவெள்ளி ஒளிர்ந்தெழுந்ததுவே, இறைவா எல்லாம் வல்லவா, உமது திருத்தாள் பணிந்து வேண்டுகிறோம். இறைவன் நம்மேல் இறங்கி அனைத்து குறைகளை போக்கி மீட்பை அருளி நிறையன்புடனே இறைவன் தாளாம் இறையரசை நமக்கு ஈந்திடவே வேண்டுதல் இதனை இறைவா கேட்பீர். விண்ணகம் உறையும் தந்தையும் மகனும் தூண்டுதல் தரும் திரு தூய ஆவியாரும் குன்றா புகழுடன் ஆண்டருள்க. ஆமேன். படைப்பனைத்து ஆண்டவரை புகழட்டும். படைத்தவரே என்றென்றும் போற்றுதற்குரியவர். எங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் வாழ்த்த பெறுவீராக. என்றென்றும் நீர் புகழ் பெறவும் ஏத்தி போற்ற பெறவும் தகுதியுள்ளவர். மாட்சியும் தூய்மையும் நிறைந்த உம் பெயர் வாழ்த்துக்குரியது. எக்காலத்துக்கும் அது புகழ்ந்தேத்தற்குரியது, ஏத்தி போற்றுதற்குரியது. உம் தூய மாட்சி விளங்கும் கோவிலில் நீர் வாழ்த்து பெறுவீராக. உயர் புகழ்ச்சிக்கும் மிகும் ஆட்சிக்கும் நீர் உரியவர். கெருபீன்கள் மேல் வீற்றிருக்கும் படுகுழியை நோக்குபவரே, நீர் வாழ்த்த பெறுவீராக. நீர் என்றென்றும் புகழப்படவும் ஏத்தி போற்றப்படவும் தகுதியுள்ளவர். உமது ஆட்சிக்குரிய அரியணை மீது நீர் வாழ்த்த பெறுவீராக. என்றென்றும் நீர் புகழ்ந்தேத்த பெறுவீராக. ஏத்தி போற்ற பெறுவீராக. உயர் வானகத்தில் நீர் வாழ்த்த பெறுவீராக. என்றென்றும் நீர் பாடல் பெறவும் மாட்சி அடையவும் தகுதியுள்ளவர். இறைவனுக்கு புகழ். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இறைவனை போற்றுங்கள். உங்கள் ஆன்மாவோடு அவரை போற்றுங்கள். அதாவது உடலையும் ஆன்மாவையும் கொண்டு இறைவனை மகிமைப்படுத்துங்கள். தூயகத்தில் இறைவனை போற்றுங்கள். வலிமை மிகு விண்வீரில் போற்றுங்கள். அவர்தம் வல்ல செயல்களுக்காய் போற்றுங்கள். எல்லையில்லா மாண்பினை போற்றுங்கள். எக்காளம் முழங்கியே போற்றுங்கள். வீணையுடன் யாழிசைத்து போற்றுங்கள். முரசொலித்து நடனம் செய்து போற்றுங்கள். யாழினை மீட்டி குழலினை ஊதி போற்றுங்கள். சிலம்பிடும் சதங்கையுடன் போற்றுங்கள். கைத்தாள ஒளி முழங்க போற்றுங்கள். அனைத்து உயிர்களே போற்றுங்கள். யாழினை மீட்டி குழலினை ஊதி போற்றுங்கள், போற்றுங்கள். அருள்வாக்கு. திமோத்தேயுவுக்கு எழுதிய இரண்டாம் புத்தகத்திலிருந்து வாசகம். தாவீதின் மரபில் வந்த இயேசு கிறிஸ்து இறந்து உயிர் பெற்று எழுந்தார் என்பதே என் நற்செய்தியின் இந்த நினைவில் கொள். பின்வரும் கூற்று நம்பத்தகுந்தது. நாம் அவரோடு இறந்தால் அவரோடு வாழ்வோம். அவரோடு நிலைத்திருந்தால் அவரோடு ஆட்சி செய்வோம். நாம் அவரை மறுதலித்தால் அவர் நம்மை மறுதலிப்பார். நாம் நம்பத்தக்கதவராயிருப்பினும் அவர் நம்பத்தகுந்தவர். ஏனெனில் தம்மையே மறுதலிக்க அவரால் இயலாது. இவற்றை நீ அவர்களுக்கு நினைவுறுத்து. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. கடவுளே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம் திருப்பெயரை கூவி அழைக்கின்றோம். மன்றாட்டுக்கள். உலகை படைத்த ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். பாவிகளாகிய நாங்கள் உமது அருளை வேண்டி நிற்கின்றோம். இப்போது உம்மை அறிந்து ஊழியம் செய்ய எங்களை அழைத்திருக்கின்றீர்.
உம் மகன் எங்களுக்கு வழிகாட்டியுள்ளார். நாங்கள் அவரது அடிச்சுவட்டை பின்பற்றி வாழ்வுக்கு இட்டு செல்லும் வழியை விட்டு அகலாதிருக்க அருள் புரியும். இறைவா, இன்று நாங்கள் உம் மகனின் உயிர் பலியை கொண்டாடுகின்றோம். எம் வாழ்வில் துன்பத்திலும் இன்பத்திலும் அது ஆழ்ந்து அக்களிப்பை எங்களுக்கு கொண்டு வருவதாக. ஆண்டவரே, எங்களின் இறைவேண்டுதலில் பற்றுறுதியையும் உம்மையும் புகழ்வதில் ஆர்வத்தையும் தாரும். நாங்கள் எப்பொழுதும் எங்கெங்கும் உமக்கு நன்றி செலுத்துவோமாக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையினின்று எங்களை விடுவித்தருளும். ஜெபிப்போமாக. இறைவா, நீர் வல்லமையும் நன்மையும் நிறைந்தவராயிருப்பதனால் உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்கு மீண்டும் ஒரு வாழ்நாளை சேர்த்து தந்து உமது ஓய்வு நாளாகிய இந்த விடியலில் புது உயிரை காணும், புதிய நாளை காணும் ஆசீர்வாதத்தை தந்து உம் பிள்ளைகளாக வாழும் வரத்தை தந்து உம்மோடு கூட இணைந்து ஜெபிக்கும் ஆசீர்வாதத்தை தந்தமைக்காக நன்றி கூறுகிறோம். தொடர்ந்து இந்த நாள் முழுவதும் உமது அன்பிலே உமது பிள்ளைகளாக உமது விசுவாசத்திலே நிலைத்து நின்று எங்களுடைய ஆன்மீக உணவாகிய உம் திருவுடலையும் திரு ரத்தத்தையும் தகுந்த தயாரிப்போடு நாங்கள் பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் உம் கிறிஸ்துவ மக்களாக வாழும் வரம் தர வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்தினின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திரு உடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன்.
அன்னை மரி இன்றைய நாள் முழுவதும் நம்மை பாதுகாத்து அவரது திருமகனின் விசுவாச பிள்ளைகளாக வழிநடத்த வேண்டுவோம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். கிறிஸ்தவர்களின் சகாயமான புனித மரியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அனைவருக்கும் காலை வணக்கங்கள். இந்நாள் இனிய நாளாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன்.